வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். தேவை ஏற்பட்டால் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் வன்முறைகள் ஏற்படின் அது கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டெரான் அலஸ் அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தல் மிகவும் அமைதியாக நடைபெற்று வருவதாகவும் இந்த சூழலை பேணுமாறு பொதுமக்களிடம் அரசியல் கட்சி தலைவர்களிடமும் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலின் போது நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வதாகவும் அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். அமைதியான முறையில் வாக்களிப்புகள் இடம்பெற்று வருவதாகவும் பாதுகாப்பு அமைச்சு உறுதி. இதுவரை வன்முறை சம்பவங்கள் எதுவும் பதிவாகாத நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் அமைதியான முறையில் வாக்களிப்புகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் தேர்தல் பணியகம் அறிவிக்கின்றது. தேர்தல் நடவடிக்கைகளின் பாதுகாப்பையும் ஒருமைப்பாட்டையும் உறுதிப்படுத்துவதற்காக நாடளாவிய ரீதியில் விசேட பாதுகாப்பு வேலைத்திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் கடமைகளுக்காக 63,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளரும் சட்டத்தரணியுமான நிகால் தல்துவ உறுதிப்படுத்துகின்றார். இதுவரையில் எந்தவித முரண்பாடுகளும் ஏற்படவில்லை என்றும் முக்கிய பாதுகாப்பு இடங்களில் போலீசாரும் மேலதிகமாக ஆயுதப்படையும் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளனர். அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதற்கு தேவையான கூடுதல் நடவடிக்கை ஈடுபட தயாராக இருக்க வேண்டும் என்றும் சுதந்திரமான தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் பாதுகாப்பு அமைச்சு மக்களுக்கு உறுதியளிக்கின்றது. நாடளாவிய ரீதியில் 3 மணி நேர வாக்களிப்பு வீதங்கள் அதிகளவு பொலனறுவையில் பதிவு. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தெரிவு செய்யும் தீர்மானம் மிக்க தேர்தல் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மக்கள் மிக ஆர்வமாக வாக்களிக்கச் செல்வதை வாக்குச்சாவடிகளில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் கடந்த 3 மணித்தியாலயங்கள் வரியாக நாட்டின் முக்கிய பல பிரதேசங்களில் வாக்களிப்புள்ள விகிதங்கள் பதிவாகியிருக்கின்றன. களுத்துறையில் 32 வீதமும், நுவரெலியாவில் 30 வீதமும், முல்லைத்தீவில் 25 வீதமும், வவுனியாவில் 30 வீதமும், ரத்தனபுரியில் 20 வீதமும், கேகாலையில் 15 வீதமும், அம்பாறையில் 30 வீதமும், மன்னார் பிரதேசத்தில் 29 வீதமும், கம்பகாவில் 25 வீதமும், கொழும்பில் 20 வீதமும், கண்டியில் 20 வீதமும், காலியில் 18 வீதமும், மாத்தறையில் 30 வீதமும், மட்டக்களப்பில் 17 வீதமும், குருநாகலில் 30 வீதமும், பொலனறுவையில் 38 வீதமும், மொனராகலையில் 21 வீதமும், பதுளையில் 21 வீதம் என்ற அடிப்படையில் வாக்குப்பதிவுகள் தற்சமயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
வாக்குச்சீட்டை கிழித்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். வரக்காப்பொல பகுதியில் பௌத்த கல்லூரியில் இடம்பெற்ற வாக்குச்சாவடியில் வாக்குச்சீட்டை இரண்டாக கிழித்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். இதன்போது சந்தேக நபர் கிழித்த வாக்குச்சீட்டின் ஒரு பகுதியை தனது காற்சட்டை பொக்கெட்டில் மீதியை வாக்குப்பட்டியிலும் போட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக வரக்காப்பொல போலீசார் அறிவிக்கின்றனர். இதே நேரத்தில் உடவல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மகா பிரதேசத்தில் இருக்கும் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் 25 வயதான சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதே நேரத்தில் கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த விலை குறியீடு 89.73 அலகுகளாக அதிகரித்திருக்கிறது. கொழும்பு பங்குச் சந்தையில் மொத்த விலை குறியீடு பதிவாக 10,884.57 அலகுகளிலிருந்து 10,974 வரையில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் ஜனநாயக கடமைகளை நான் முடித்துவிட்டேன். இன்றைய தினம் நாடு பூராகவும் இடம்பெற்று கொண்டிருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் எனது ஜனநாயக கடமையை நான் முடித்துவிட்டேன் என்ற மக்களும் சிந்தித்து தமது ஜனநாயக கடமைகளை செய்ய வேண்டாம். எனது அன்பான வேண்டுகோள், அனைவரும் வாக்களியுங்கள். உங்கள் ஒவ்வொரு வாக்கும் மிக பெருமதியான வாக்கு என்பதை உணர்ந்து வாக்களியுங்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் சாணக்கியன். வெளிநாடு செல்ல முற்பட்ட டயான் பிரசாத் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவம் பதிவு. துபாய் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த பின்பு டயான் பிரசாத் கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக வெளிநாடு செல்ல நீதிமன்றம் தடை விதித்த நிலையில் கட்டுநாயக்க விமான நிலைய குடிவரவு திணைக்கள அதிகாரிகளால் இவர் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தார். லீகனே அபயரத்ன சுரியன் பிரசாத் 8:35 அளவில் எமிரேட் விமான சேவையின் விமானத்தில் துபாய் செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருந்தார். கொழும்பு காலிமுகத்திடலில் இடம்பெற்ற அமைதி போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கில் 6வது குற்றவாளியாக டயான் பிரசாத் குறிப்பிட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. முதலாவது தேர்தல் முடிவுகள் இன்று இரவு 11 மணிக்குள் வெளியாகும் தேர்தல் ஆணைக்குழு. 9வது ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பின் முதலாவது முடிவை இன்று இரவு 11 மணிக்குள் வெளியிடக்கூடியதாக இருக்கும் என்ற தேர்தல் ஆணைக்குழு உறுதிப்படுத்துகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தபால் மூல வாக்களிப்பின் முடிவுகள் பெரும்பாலும் முதலில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தேர்தல் முடிவுகளை விரைவாக வெளியிடுவதற்கான விசேட வேலை திட்டத்தை தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்திருப்பதாகவும் தபால் வாக்குகள் எண்ணும் பணி இன்று மாலை 4:15 அளவில் ஆரம்பமாகும் என்றார். இந்த வருட ஜனாதிபதி தேர்தலில் சுமார் 7 லட்சம் அரசாங்க ஊழியர்கள் தபால் மூல வாக்களிப்பில் ஈடுபட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் ஆர்வத்துடன் வாக்களித்த யாழ் மக்கள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கெடுப்பில் பொதுமக்கள் யாழ் மாவட்டத்தில் ஆர்வத்துடன் பங்கேற்று வருகின்றனர். இன்று காலை 7 மணிக்கு வாக்களிப்பு ஆரம்ப நிலையில் வாக்குச்சாவடிகள் பொதுமக்கள் வரிசையில் நின்று ஜனநாயக கடமையில் ஈடுபட்டனர். தேர்தல் தினத்தில் வன்முறைகள் சட்டமுறைகளை கட்டுப்படுத்துவதற்காக போலீசார் கடமையில் ஈடுபட்டு பட்டிருப்பதுடன் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. கால்களில் பாதணிகள் இன்றி வரிசையாக நின்று ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாச ராஜகிரிய பாடசாலை கட்டிடத்தில் அமைந்திருக்கும் வாக்களிப்பு நிலையத்தில் தனது வாக்கை பதிவு செய்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இன்று வாக்களித்திருக்கின்றனர். தேர்தல் விதிமீறல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இன்றைய தினம் இதுவரையில் 85 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அதேவேளை வாக்களிப்பதில் மக்கள் ஆர்வம் காட்டி வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கின்றது. வாக்களிப்பு நிலையத்துக்கு பணியாளர்களை அழைத்து சென்ற வேன் சாரதி போலீசாரினால் கைது. தெரணியகல பிரதேசத்தில் இருக்கும் வாக்களிப்பு நிலையத்தில் பணியாளர்களை அழைத்து சென்ற வேன் சாரதி ஒருவர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்குச்சீட்டுகள், வாக்குப்பட்டிகள் பணியாளர்களுடன் தெரணியகல பிரதேசத்தில் இருக்கும் வாக்களிப்பு நிலையத்துக்கு பயணித்த வேன் சாரதி கடமை நேரத்தில் மதுபோதையில் இருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்போது வாக்குச்சீட்டுகள், வாக்குப்பட்டிகள் பணியாளர்களை வேறு வாகனத்தில் கொண்டு செல்ல அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தனர். வாக்களித்தார் திகாம்பரம். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான பழனி திகாம்பரம் 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது வாக்கினை செலுத்தியிருக்கின்றார். தலவாக்கலை வட்டகொடை தமிழ் பாடசாலை அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு நிலையத்துக்கு சென்று தனது வாக்கினை செலுத்தியிருக்கின்றார். தீயில் எரிந்து வயோதிப பெண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் நீர்வேலியில் வயோதிப பெண் ஒருவர் தீயில் எரிந்து உயிரிழந்திருக்கின்றார். தனிமையில் வசித்து வந்த 65 வயதுடைய குறித்த பெண்ணின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டிருப்பதுடன் இதனால் வீட்டிலிருந்த குறித்த பெண்ணும் எரிந்து உயிரிழந்திருக்கின்றார். வீட்டிலிருந்த கேஸ் சிலிண்டர் வெளியே தூக்கி வீசப்பட்ட நிலையில் தீயில் எரிந்ததாகவும் அத்துடன் வீட்டின் வாசலில் சமையலுக்கு பயன்படுத்தப்படும் மிளகாய்த்தூள் காணப்பட்டிருக்கின்றது. குறித்த சம்பவ இடத்தில் யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர், தடவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதுடன் குறித்த வீட்டுக்கு யாராவது தீ வைத்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. கேஸ் சிலிண்டர் வெடித்து வீடு எரிந்து இருக்கலாம் என்ற கோணத்திலும் கோப்பாய் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் மக்கள் ஆர்வத்துடன் வாக்களிப்போம். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டு தெரிவு செய்வதற்கான வாக்களிப்புகள் இன்று காலை 7 மணிக்கு ஆரம்பமாக தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக மலையகத்தை பொறுத்தவரை பெருந்தோட்ட மக்கள் உட்பட அனைவரும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்துவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நுவரெலியா மாவட்டத்தில் 6,05,292 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றனர். நுவரெலியா மஸ்கெலிய தேர்தல் தொகுதியில் 3,47,000 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றனர். இதே நேரத்தில் கொத்மலை தேர்தல் தொகுதி 88,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வலப்பனை தேர்தல் தொகுதி மற்றும் ஹெங்குரந்த தேர்தல் தொகுதி உட்பட வாக்களிக்க தகுதி பெற்ற தொகுதிகளாக காணப்படுகின்றன. நுவரெலியா மாவட்டத்தில் 534 வாக்களிப்பு நிலையங்கள் வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கின்றனர். வாக்களிப்பு நிலையங்களில் 8,500 பேர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். கொத்மலை பெவண்டன் தமிழ் வித்தியாலயத்தில் அமைக்கப்பட்டிருக்கும் வாக்களிப்பு நிலையத்தில் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இன்று காலை தனது வாக்கினை செலுத்தியிருக்கின்றார். இந்த முறை தேர்தலில் வாக்களிப்பதற்கு 1,71,40,354 பேர் தகுதி பெற்றுள்ளனர். நாடு முழுவதிலும் 13,424 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்குவதற்காக 40 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கின்றனர். எனினும் 39 பேர் மாத்திரமே வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். அவர்களில் ஒரு வேட்பாளர் உயிரிழந்து விட்டார். எனவே போட்டியில் 38 வேட்பாளர்கள் உள்ளனர். அவர்களில் 4 வேட்பாளர்கள் பிரதான வேட்பாளர்களாக கருதப்படுகின்றனர். மக்கள் போராட்டம் நடைபெற்ற பின்னர் இலங்கையில் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும். அது மட்டுமல்ல, பொருளாதார நெருக்கடி, அரசியல் குழப்பம் உட்பட கடந்த காலங்களை விட முற்றிலும் மாறுபட்ட சூழ்நிலையை இந்த முறை தேர்தல் நடைபெறுகின்றது. தேர்தல் தினத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதுடன் இறுதி முடிவு அறிவிக்கப்படும் வரை பாதுகாப்பு ஏற்பாடுகள் உரிய வகையில் செய்யப்படும். அதன் பின்னரான காலப்பகுதியில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடரும். பிற்பகல் 4 மணிக்கு வாக்களிப்பு முடிவடைந்த பின்னர் உரிய ஏற்பாடுகளுக்கு அமைய வாக்குப்பட்டிகள் வாக்கெண்ண நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்படும். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது வாக்கினை மன்னார் தாராபுரம் அல் மினா மகா வித்தியாலயத்தில் வாக்குச்சாவடியில் குடும்பத்தினர் சகிதம் பதிவு செய்திருக்கின்றார். வாக்களித்தார் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா. 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா கொழும்பு 10 பஞ்சிகாவத்தை சிறுவர் முன்பள்ளியில் அமைந்திருக்கும் வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹக்கீம் அவர்கள் முற்பகல் கண்டி ஹிந்தகொல்ல மகா வித்தியாலய வாக்குச்சாவடியில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கினை செலுத்தியிருக்கின்றார். சர்வதேச ஊடகங்களில் முக்கிய தலைப்பு செய்தியாக மாறியிருக்கும் இலங்கை ஜனாதிபதி தேர்தல். இலங்கையின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வரும் நிலையில் அது தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் விசேட கவனம் செலுத்தியிருக்கின்றன. பல முக்கிய சர்வதேச ஊடகங்களின் பிரதான தலைப்புச் செய்திகளாக இலங்கையில் நடைபெறும் ஜனாதிபதி தேர்தல் மாறிவிட்டது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் செய்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். இலங்கையில் கோத்தபாய ராஜபக்ச மக்களின் போராட்டத்தின் பின்னர் புதிய தலைவரை தெரிவு செய்யும் நோக்கில் தேர்தல் நடத்தப்பட இருப்பதாக வெளிநாட்டு ஊடகம் குறிப்பிடுகின்றது.
BBC செய்தி சேவை அதன் தலைப்பில் மக்கள் எதிர்ப்புகளால் ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் இலங்கையில் நடைபெறும் முதல் தேர்தல் வாக்களிப்பு என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. போராட்டங்கள் மூலம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி பதவியில் அகற்றப்பட்ட பின்னர் இலங்கை தனது முதலாவது ஜனாதிபதி தேர்தலை நடத்த உள்ளதாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்கின்றது. 2022ஆம் ஆண்டில் நாட்டில் மிக மோசமான பொருளாதார நெருக்கடியினால் மக்கள் எதிர்ப்புகளில் ஜனாதிபதி வெளியேற்றப்பட்ட பின்னர் முதல் தேர்தலில் புதிய ஜனாதிபதிக்கு வாக்களிக்க உள்ளனர். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை ஒரு பரந்த அரசியல் சூழ்ச்சியாக போராட்டத்துக்கு பிறகு நாட்டை மீட்டெடுக்கும் நோக்கில் பொருளாதார சீர்திருத்தங்கள் மீதான வாக்கெடுப்பாக செய்தி சேவை சொல்கிறது. ஆனால் வரி அதிகரிப்பு, மானியங்கள், நலன்புரி குறைப்புகளால் பலர் இன்னும் வாழ்க்கை நடத்த முடியாமல் திணறி வருகின்றனர். நிறைவேற்றி ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் செய்திச் சேவை தனது தலைப்புச் செய்தியில் நெருக்கடியினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை பொருளாதாரத்தை எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய தேர்தல் மக்கள் வாக்களிக்கின்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. பொருளாதார நெருக்கடியின் பின்னர் பொருளாதாரத்தையும் எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும் வகையில் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று வருவதாகவும் ஆங்கில ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஜனாதிபதி வெளியிட்டிருக்கும் விசேட தகவல். நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி தேர்தல்கள் வாக்களிப்பு இடம்பெற்று வரும் நிலையில் சமகால ஜனாதிபதியும் வேட்பாளருமான ரணில் விக்ரமசிங்க தனது வாக்கினை இன்று பதிவு செய்துள்ளார். இதன்போது இந்திய ஊடகம் ஒன்றுக்கு எழுப்பிய கேள்விகளுக்கு மிக யதார்த்தமாக பதிலளித்தமை குறித்து அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. நடைபெற்று வரும் தேர்தல் உங்கள் நம்பிக்கை என்ன என்று ஜனாதிபதியிடம் வினவிய போது எனது நம்பிக்கை இலங்கை மீதுதான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையை அபிவிருத்தி செய்வோம், அதனை செய்ய முடியும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். புதிய இலங்கையும் புதிய பாதுகாவலரையும் மக்கள் கேட்கின்றனர் என்று ஊடகவியலாளர்கள் வினவிய போது பழைய பாதுகாவலர்கள் ஓடிவிட்டார்கள் என்று ரணில் குறிப்பிடுகின்றார். நாடு வங்குரோத்து அடைந்த நிலையில் அதனை மீட்டு வெற்றி பாதையில் இட்டுச் செல்ல வழி செய்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். தேர்தல் பெறுபேறுகள் எவ்வாறு அமையும் என்றும் பலதரப்பும் பரபரப்பாக எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் ஜனாதிபதி வேட்பாளரான சமகால ஜனாதிபதியின் யதார்த்தமான பேச்சு பல தகவல்களை வெளிப்படுத்துவதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான தனது வாக்கினை பதிவு செய்த சுமந்திரன். நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் யாழ்ப்பாணம் வடமராட்சி குடத்தனை அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் தனது வாக்கினை பதிவு செய்துள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்றைய தினம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. காலை 7 மணி தொடக்கம் நாட்டின் ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தனது வாக்குகளை மக்கள் பதிவு செய்து வருகின்றனர். அந்த வகையில் யாழ் மாவட்டத்திலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான மக்கள் அமைதியான முறையில் வாக்களித்து வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சுமந்திரனின் ஆதரவாளர்கள் திடீர் பல்டியடிப்போம். சுமந்திரனின் ஆணைக்கு மாறாக இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே வாக்களித்தேன் என்றும் நாட்டை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீட்ட அவரே அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் என்பதே என்னை போன்ற பல்லாயிரக்கணக்கான தமிழர்களின் பேரவா என்று சுமந்திரர்களின் ஆதரவாளர்கள் திடீர் கருத்தொன்றை பகிர்ந்திருக்கின்றனர். சுமந்திரனின் குரல் என்ற ஊடகப் பக்கத்தில் இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. நன்றி.